பேசுறீங்களான்னு
ஆமா,
இல்ல, அதை இறக்கிடுங்க.
என்னன்னா ஃபேக்கல்டி
இருங்க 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 இருங்க, ஒரு நிமிஷம்.
ஸ்டாலின் சார் போடுங்க.
ஸ்டாலின் சார் போட்டோ எடுங்க.
ஏய் போட்டி மெயினாக சொல்லு, மேனேஜ்மெண்ட்டு யாரும் ஓப்பனாக பேச விரும்ப மாட்டாங்க.
ஆ ஸ்டாலின் சார் போட்டு.
ரெடியாம்மா?
அஞ்சு பேர் கூப்பிட்றாங்க சொல்லு.
ரெடிங்களா? ஆ, பேசுங்க. பேரை சொல்லிட்டு சொல்லுங்க.
என் பேரு Koteeswari, second year L L B first shift இந்துஸ்தான்ல படிக்கிறேன். ஓகேவா? இது அவர் ஒரு சீனியர் ஃபேக்கல்டி இந்த காலேஜ்ல. அவருக்கே இந்த நிலைமைன்னா நாங்க என்ன கேக்குறோம்? இவ்வளோ பெரிய காலேஜ்ல ஒரு ஆம்புலன்ஸ் இல்ல, ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டி இல்ல, அவங்க வந்து அவங்க நர்ஸ் இல்ல, டாக்டர் இல்ல, அவங்க ஜஸ்ட் ஒரு கம்பவுண்ட் மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் எப்படி பண்றதுன்னு கூட அவங்க அந்த லேடிக்கு தெரியல. எப்படி இதை வந்து இவங்க இப்படி சொல்லிடுறாங்கன்னு தெரியல. என்ன வந்து கேட்டா இவங்க என்ன சொல்றாங்க, வந்து ஒரு ஃபைவ் பீப்புள்ஸ் மட்டும் வாங்க, நாங்க வந்து பேசுறோம், பேசுறோம், உங்களுக்கு சொல்யூஷன் வேணுமா வேணாமான்னு கேக்குறாங்க. எனக்கு புரியல, இது எப்படி அவங்க கேட்க முடியும் ஒரு சொல்யூஷன் வேணுமா வேணாமான்னா? சீக்கிரட்டா எங்க நாங்க என்ன கேக்குறோம், எங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி வேணும். அதனாலதான் உங்க எல்லாரையும் கூப்பிட்டு இருக்குது. எங்களுக்கு என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, இங்க அறுபது பீப்புள்ஸ் இருக்கும், அவருக்கு என்ன ஆச்சு அந்த இடத்துல விக்டிமா நாங்க அறுபது பேர் இருக்கோம், எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல. காலேஜே முடிவு பண்ணிக்கிச்சு அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை. ஆமா, அவருக்கு உடம்பு சரியில்லை, நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா பேசிக்கா ஒரு ஒரு மெடிக்கல் இதுவும் இருக்கணும், ஆம்புலன்ஸ் இருக்கணும், மெடிக்கல்ல ஏதாச்சும் நர்ஸ் இருக்கணும். இவ்வளவு பெரிய காலேஜ்ல ஃபீஸ் வாங்குறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளவு ஃபீஸ் வாங்குறோம். ஒரு டாக்டர் இல்ல, ஒரு நர்ஸ் இல்ல. இங்க இருந்து காலேஜ்ல இங்க இருந்து செட்டிநாடு, இங்க இருக்கு சுப்ரீம் ஹாஸ்பிட்டல், இங்க கூட்டு போகாம செட்டிநாடு கூட்டு போயிருக்காங்க. செட்டிநாடுல ஒரு இதுவுமே பண்ணல. நாங்க பார்த்த வரைக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் எய்டுமே பண்ணல. அவர் இறந்துட்டாரு, அவர் இறந்துட்டாரு.
அவர் சட்டையை கூட கழட்டல.
அதுக்கப்புறமேட்டு வந்து நாங்க அப்படியே பாக்குறோம், ஒரு சட்டை கூட கழட்டாம அப்படியே இருக்காரு. அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு அப்புறமேட்டு அவருக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றாங்க. இது என்ன லாஜிக் என்னன்னு எங்களுக்கு தெரியல. அதே மாதிரி இங்க இருக்க ஃபேக்கல்டிஸ் ஒருத்தர் கூட அந்த கேள்வியை கேட்கல. நாங்க கேட்க போனதுக்கு நீங்க இதெல்லாம் வந்து கேட்க கூடாது, நீங்களா இதை வந்து கேட்க கூடாது, அவங்க ரிலேஷன் இததான் அவங்க தான் வந்து கேட்கணும், ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஃபேக்கல்டிஸ் வந்து இங்க உட்காந்துட்டு மூட் கோர்ட் இங்க நடக்குது. ஃபேக்கல்டிஸ் என்ன சொல்றாங்க, மூட் கோர்ட் அட்டன் பண்ணிட்டு போங்க. நாங்க சொ- அவங்க சொல்றாங்க இல்ல அவர் சார் இல்ல அப்படி சொல்லிட்டு அவங்க கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்றாங்க சார் இல்லன்னு சொல்லிட்டு ஒரு ten minutes moot court attend பண்ணிட்டு போங்க. எங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கே தெரியுது அவர் இல்ல அங்க இதுவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஒரு ஃபேக்கல்டிஸ்க்கு தெரியலையா? கேட்டா எங்களுக்கு டிக்ளேர் ஆகல, அவர் இறந்துட்டாருன்னு எங்களுக்கு டிக்ளேர் பண்ணலன்னு சொல்றாங்க. இது என்ன எங்க எங்களுக்கு தேவை, எங்களுக்கு வேணும் ஜஸ்டிஸ் வேணும்.
Sir sir as law ஸ்டூடெண்ட்ஸா
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அம்மா, உங்களோட கோரிக்கை என்னம்மா? இப்ப எதுக்காக போராட்டம் பண்றீங்க?
சார்
காலேஜ் காலேஜ் தான் வந்து இதுக்கு லயபிலிட்டி, இதுக்கு காலேஜ் தான் இதுக்கு பொறுப்பேத்துக்கணும்.
சார் இப்போ காலேஜில் வந்து
ஒரு மெடிக்கல் மெடிக்கல் நெக்லிஜென்ஸ், ஒரு ப்ராப்பர் எதுவும்
ப்ராப்பர் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இல்ல சார்.
ப்ராப்பர் ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே இல்லை சார்.
ப்ராப்பர் ஆம்புலன்ஸ் இல்ல, ஃபெசிலிட்டி
ஒரே ஒரே கேள்வி கேட்டுக்கிறேன்.
இதுக்கு மேல இந்த மாதிரி நடக்க கூடாதுண்ணா.
வேணும்.
ஓடி வா, பின்னாடி வா.
கோரிக்கை என்னன்னு மட்டும் சொல்லுங்கம்மா.
ஒண்ணும் இல்ல, ஷார்ட்டா சொல்லு. நான் இங்க பாருங்க, என்ன போராட்டம் பண்ணீங்க, எவ்வளவு பேர் பண்ணீங்க, என்ன கோரிக்கை முன் வைக்கிறீங்க, ஆஹ்
உங்க பேருமா, உங்க பேரு?
இங்க எவ்வளவு
சார்
அரசுக்கு என்ன இந்த
ஒரு
சார் நாங்க எல்லாருமே
காலேஜ்
கிளாஸ்ல அறுபது பேரு.
ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் இந்துஸ்தான்.
என்ன கோரிக்கை வைக்கிறேன், இது மட்டும்.
ஒரு உயிர் போனதுக்கே இந்த இந்துஸ்தான் காலேஜ் தான் காரணம்.
இரு இரு கோடி கோடி.
மெடிக்கல் நெக்லிஜென்ஸ், ஓகேவா?
ப்ராப்பராக இருக்கா எல்லாம் என்னன்னு செக் பண்ண சொல்லுங்க. ஸ்டேட்ல இருந்து
ஓகேவா? இதுதான் எங்களோடது. இதுக்கு காலேஜ் தான் பொறுப்பேத்துக்கணும்.
சார் மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்னால உயிர் போக கூடாது சார்.
இதை தான் நாங்க கோரிக்கை.
ஸ்டேட்ல இருந்து கோரிக்கை.
கோரிக்கை என்ன? எதுக்காக போராட்டம் பண்றீங்க?
அதுதான் சார் கோரிக்கை. மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்னால சொல்லு
ஃப்ரண்ட்ல வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க. பேசுறவங்க ஃப்ரண்ட்ல வாங்க. எல்லோரும் பேசினா நல்லா இருக்கு.
சார்.
ஓகே.
யாருன்னா ஒருத்தர் பேசுங்க சார். அவருக்கு முன்னாடி விடுங்க சார்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதுலயே பேசிக்கிறேன்
நீங்க கொஞ்சம் பேக்ல போயிடுங்க சார்.
சார்.
ஒரே ஒரு கேள்வி.
சார், நாங்க எல்லாருமே students of Hindustan College Padur. நான் எங்களுடைய கோரிக்கை ரொம்ப சிம்பிள் சார். ஸ்டாஃப் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப நல்ல மனுஷன் இறந்திருக்காரு டியூ டு மெடிக்கல் நெக்லிஜென்ஸ். இதுக்கு reason one and only college management மட்டும்தான். மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்னால எந்த உயிருமே போகக்கூடாது சார். இது முழுக்க முழுக்க அலட்சியம். யாருடைய சைட்ல இருந்தா மேனேஜ்மெண்டோடைய சைட்ல இருந்து அலட்சியம், அலட்சியம், அலட்சியம். அவ்வளோ ஒரு சீனியர் ஸ்டாஃப். இன்ஃபேக்ட் அவர் அவர் வந்து அட்வொகேட் தான் சார். அவரும் அட்வொகேட். நாங்க லா ஸ்டூடெண்ட்ஸ். எங்களுக்கு டீச் பண்ணணும்னா அவர் அட்வொகேட்டா இருந்தா தான் பண்ண முடியும். ஒரு அட்வொகேட்டுக்கு இது நடந்திருக்கு. ஓசூர்ல என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இது நடந்திருக்கு. அட்வொகேட்ஸுக்கே இந்த நிலைமைனா காமன் மேன், நாளைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுக்கு என்ன ஆகும்? என்ன வேணா ஆகலாம். எங்களுடைய கோரிக்கை ரொம்ப simple sir. Management has to take responsibility. Management management responsibility எடுத்துக்கணும், எடுத்து ஆகணும். எடுத்தாதான் எடுத்தாதான் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி இஷ்யூ வந்து அக்கர் ஆகாம இருக்கும். இது ரிக்கர் ஆகாம இருக்கணும்னா ப்ராப்பர் மெடிக்கல் ஃபெசிலிட்டி செட் பண்ணணும். Twenty four into seven ambulance இருக்கணும். Twenty four bar seven doctor இருக்கணும், நர்ஸ் இருக்கணும். யாருக்கு எந்த எமர்ஜென்சியா இருந்தாலும் அட்டன் பண்றதுக்கு எப்பவுமே வந்து ஒருத்தங்க இருக்கணும்.
அவங்க ஈஸியா சொல்றாங்க, ஒரு உயிர் போயிடுச்சு.
அது இப்ப இல்ல. நாங்க போய் சொல்றோம் நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா நீங்க காலேஜ் நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். எந்த ப்ராப்பர் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. இது உள்ள ரெண்டு கேம்பஸ் இருக்கு.
ஆம்புலன்ஸ் தானே இருக்கணும்.
ரெண்டு கேம்பஸ் இருக்கு. இன்ஜினியரிங் ஒண்ணு இருக்கு, ஆர்ட்ஸுக்குன்னு தனியா ஒரு கேம்பஸ் இருக்கு. இவ்ளோ பெரிய ஒரு கேம்பஸ், இவ்ளோ பலாயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ். ஆனா ஒரு சாதாரண ஒரு டப்பா ஷேர் ஆட்டோ மாதிரி ஒரு வண்டியை வச்சிருக்காங்க. கேட்டா அது ஆம்புலன்ஸ்ன்றாங்க. நான் சொல்ற நான் சொல்றதுக்கு நான் சொல்றதுல ஏதாவது ஒரு பாயிண்ட் தப்பா இருந்தா இங்க யார் வேணாலும் அப்ஜெக்ட் பண்ணலாம்.
கேட்டா நாளையில இருந்து
நான் முழுக்க முழுக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ரெப்ரசென்ட் பண்றேன். Students of Hindustan, students of law department of Hindustan, நான் எல்லாருமே நான் ரெப்ரசென்ட் பண்றேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து கிடையாது, கிடையாது, கிடையாது. நான் இது எல்லாருமே ரெப்ரசென்ட் பண்ணி சொல்றேன். தயவு செஞ்சு நீங்க எல்லாருமே இதை சீரியஸா எடுத்துக்கணும். இல்லைன்னா வக்கீலுக்கு இது நடக்குதுன்னா நாளைக்கு இது யாருக்கு வேணா நடக்கலாம். டாக்டருக்கு வந்து கொல்கத்தால நடந்ததுன்னா யாருக்கு வேணா நடக்கலாம். இது வந்து நேஷனல் இஷ்யூவா நீங்க கன்சிடர் பண்ணி காலேஜ் மேல ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் வந்து நடவடிக்கை எப்ப எடுக்கிறாங்களோ அப்பதான் சார் மேனேஜ்மெண்ட் வந்து கேட்பாங்க. எங்களுக்கு ப்ராப்பர் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வேணும் சார் காலேஜ் உள்ள.
உங்க பேர் என்னப்பா? உங்க பேர் உங்க பேர்.
நான் தனிப்பட்ட பேர் யாருமே சொல்ல விரும்பல சார். நாங்க எல்லாருமே வந்து லா ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் ஹிந்துஸ்தான் அப்படிதான் நீங்க எடுத்துக்கணும் ப்ளீஸ்.
அந்த பையன் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.